இன்றைக்கி உளுந்தங்களி நம்ம வீட்டில் செய்ய போகிறோம்ப்பா. அதுக்கு பார்த்துக்கோங்க, நூறு உளுந்து, ஐம்பது பச்சரிசி, நூற்றம்பது பனை வெல்லம். இது போட்டு இதெல்லாம் வறுக்கணும்ப்பா. ரெண்டையும் வறுத்துட்டு இது போடும்போது கிண்டும் போது உங்ககிட்ட நான் சொல்கிறேன்ப்பா எப்படி வறுக்கிறேன்னு. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும் பார்த்துக்கோங்கப்பா. ஆ இவ்வளோதான்ப்பா. இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு பவுட்ரு அரைக்கணும்ப்பா. அரைக்கும் போது பண்ணுறேன்ப்பா. இதை பார்த்துக்கோங்க, வச்சு கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்ப்பா, கிண்டிக்கிட்டே இருக்கணும். ம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கிண்டி கிண்டுறதுக்கே எப்படி பத்து நிமிஷம் ஆகும்ப்பா. கிண்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எண்ணெய் ஊற்றுவோம் பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டணும் பார்த்துக்கோங்க. எப்படி வருது பாருங்க. அவ்வளோதான்ப்பா. கங்கு பாருங்க, களி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி கிண்டணும் நல்லா, அப்படியே வெண்ணெய் மாதிரி புஸ் புஸ்ன்ட்டு அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரணும்ப்பா. பபுள்ஸ் மாதிரி நம்ம விட்டோம்னா அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரணும். வந்ததுன்னா களி கிண்டுனது தான் நல்லா இருக்கும்ப்பா. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் நெய் எல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம்ப்பா. ஆமாம், முடிஞ்சிருச்சு. நல்லா சாப்பிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை நெய் ஊற்றி எது வேணுமே உங்களுக்கு தேவையானதை ஊற்றி சாப்பிடுங்க. நல்லது, இடுப்புக்கு நல்லது உடம்புக்கு.